அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் நமது வீட்டில் கலசம் வைக்க கலசம் மாற்ற நல்ல நாட்கள், வாடகை வீடு மாற நல்ல நாட்கள், நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாட்கள் மற்றும் ராஜ யோகம் ஏற்பட அக்டோபர் மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இது அத்தனையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த ஆண்டு தீபாவளி 31/10/2024 மிக சிறப்பாக குபேர லக்ஷ்மி தாய்க்கு கலசம் கட்டி நாம் ஒரு அருமையான பூஜை செய்ய போகிறோம். ஒவ்வொரு வருஷம் தீபாவளிக்கும் மிக சிறப்பான லக்ஷ்மி பூஜை செய்கிறது வழக்கம். அந்த வகையில் 11 அற்புதமான சக்தி வாய்ந்த பொருட்களை கொண்டு இந்த வருடம் ஒரு நாள் கலசம் கட்டி நாம் பூஜை செய்ய வேண்டும். இந்த அற்புதமான தீபாவளி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கலசம் கட்டுவது எப்படி, பூஜை செய்வது எப்படி என்பதை அடுத்தடுத்த ஆடியோவில் பதிவிடுகின்றேன். அக்டோபர் மாதம் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்க மற்றும் ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்ற நல்ல தேதிகள் குறித்து கொள்ளுங்கள். அக்டோபர் 12, 13, 15, 17, 19, 20, 21, 22, 28, 29, 30, 31 ஆகிய தேதிகளில் கலசம் வைக்கலாம், கலசம் மாற்றலாம். வாடகை வீடு இந்த அக்டோபர் மாதம் மாற நல்ல தேதிகள் அக்டோபர் 19, 20, 21, 28, 29, 30, 31 ஆகிய தேதிகளில் வாடகை வீடு மாறலாம். தங்கம் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க மற்றும் வேறு எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்ய இந்த மாதம் உகந்த நாட்கள் அக்டோபர் 6, 8, 12, 13, 15, 17, 19, 20, 21, 22, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் எல்லா விதமான நல்ல காரியங்களும் செய்ய உகந்த நாட்களாக இருக்கின்றது. நாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் உங்கள் குடும்பத்திற்கு ராஜயோகம் ஏற்பட, காரிய வெற்றி கிடைக்க இந்த அக்டோபர் மாதத்தில் ஓம் ஐம் மகாலட்சுமி தாயே போற்றிவோம், ஓம் ஐம் மகாலட்சுமி தாயே போற்றிவோம், ஓம் ஐம் மகாலட்சுமி தாயே போற்றிவோம் என்று 3008 முறை இந்த அக்டோபர் மாதத்தில் சொல்லுங்கள். நேரம் கிடைக்கும்போது சொல்லுங்கள். ஒரே நாளில் 3008 முறை சொல்லுங்கள் நான் சொல்லலை.
தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் இந்த மந்திரத்தை 3008 முறை சொல்லி முடியுங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற தீபாவளி அன்று நமது அன்னசேவா குழு சார்பாக சுமார் 1000 பேருக்கு ஆடை தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கேன். தீபாவளிக்கு நமது குடும்ப உறுப்பினர்களுக்கு நாம் புத்தாடை எடுத்து கொடுத்து மகிழ்வோம். அதை போல வருமானத்தை இழந்தோர், வருமானத்தை ஈட்ட முடியாத முதியோர், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு ஆடை தானம் செய்ய முன்வாருங்கள். நிச்சயமாக இறை சக்தியும் பிரபஞ்சமும் உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த புனிதமான ஆடை தானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.